ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணுறதுக்கெல்லாம் அலாரம் வச்சிருக்கிற ஒரே ஆள் யாருன்னு பார்த்தீங்கன்னா அது நானாக தான் இருப்பேன். சிக்ஸ் ஓ கிளாக்லாம் பார்த்தீங்கன்னா டான் அந்த அலாரம் அடிச்சிரும். ஏன்னா ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணுறதுக்காகவே. அதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா கிளைண்ட் வந்துட்டாங்கன்னா என்னால் ட்ரெஸ் சேஞ்ச் கூட பண்ணுறதுக்கு டைம் இருக்காது. அறக்க பறக்க ஓடுற மாதிரி இருக்கும். ஏன்னா ஏழு ஏழுக்கெல்லாம் எனக்கு பஸ் ஸ்டாப்பில் பஸ் வந்துடும். ஒரு செகண்ட் விட்டாலும் பார்த்தீங்கன்னா பஸ்ஸு கிளம்பிரும். அதனால மேம் கிட்ட சொல்லிவிட்டு மேம் வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஓ கிளாக்கெல்லாம் நீங்கள் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணி ரெடியாக இருங்க, அதுக்கப்புறம் கிளைண்ட் வந்தாங்கன்னா அட்டன் பண்ணுங்கள், இல்லையோ கிளம்பிருங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. நானும் அவங்க சொன்னதுலேருந்தே கரெக்டாக அலாரம் வந்து ஆறு மணிக்கெல்லாம் வச்சு விட்டுட்டேன். ஏன்னா ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிக்கிறதுக்காகவே. கிளைண்ட் இல்லைன்னா பார்த்தீங்கன்னா ஃபோன் தான் பார்த்துட்டே இருப்பேன். பார்த்துட்டே இருக்கனால என்ன ஆகுதுன்னா டைமிங் போகிறது கூட எனக்கு தெரிய மாட்டேங்குது. அலாரம் அடிக்கும்போது தான் பார்த்தீங்கன்னா மணி சிக்ஸ் ஓ கிளாக் ஆயிடுச்சு, போய் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணணுங்கிற மாதிரி சீக்கிரம் சீக்கிரம் போய் பண்ணி வீட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி புதன்கிழமை சந்தைக்கு போயிட்டு வந்துட்டேன்.
பண்ணிட்டு வந்துடுவேன்.
சந்தைக்கு போயிட்டு வெங்காயம் இந்த முலாம்பழமெல்லாம் வாங்கிட்டு வந்திருந்தேன். கூடையில் வெங்காயம் கொட்டி வைக்கிற கேப்பில் பார்த்தீங்கன்னா இவனே வந்து அதை எடுத்து கத்தி வச்சு கட் பண்ணிட்டு இருந்தான். அப்புறம் கையை கட் பண்ணிக்குவான்னு சொல்லிட்டு தள்ளு நானே ஜூஸ் போட்டு தரேன்னு சொல்லி போட்டு கொடுத்துட்டேன். ஜூஸ் குடிச்சதுமே பார்த்தீங்கன்னா நானும் சமையல் வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டேன். காலையில் செஞ்ச தக்காளி சட்னி இருந்துச்சு, அதிலே கொஞ்சமாக பொட்டுக்கடலை, சோம்பு, பச்சை மிளகாய் இதெல்லாமே போட்டு வந்து பார்த்தீங்கன்னா தக்காளி குழம்பு மாதிரி வச்சுட்டேன். ஹர்ஷித்க்கும் ஊட்டி விட்டுட்டு அவனும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நேரம் கதை சொல்லிகிட்டே இருந்தான். அதையும் கேட்டுட்டு நாங்களும் படுத்து தூங்கியாச்சு. ஓகே பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.